அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிஞ்ச அந்த 2024 குரூப் 4 அந்த அதே போல டிஆர்பினுடைய செகண்ட் கிரேட் டீச்சர் நியமன தேர்வு, இந்த ரெண்டு எக்ஸாம்லையும் 90%, அதாவது 85லிருந்து 90% கொஸ்டின் இந்த ஒரு புத்தகத்துல இருந்தா வந்திருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம ஆதாரத்தோட தொடர்ச்சியா பதிவிட்டுக்கிட்டு வரோம். இப்போ இந்த வீடியோல நம்ம என்னென்ன கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தலாம், எப்படி அடுத்தடுத்த பக்கங்கள்ல இருந்து கேள்விகள் வந்திருக்குன்னு பார்த்தலாம். பாருங்க, நம்ம 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கிற நியூ புக் ஃபுல்லாவே மொத்தமா ஒரு 3700 question plus previous year questions எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம 9th 10th தான் நம்ம வச்சிருக்கிறோம். இண்டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா தெரியும், 9th 10th, அதுக்கப்புறம் 6 7 8, அப்புறம் +1 +2, இப்படி தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். அதில் 9th 10th மட்டுமே முதல் ஒரு 150 பக்கங்கள் இருக்கும். அதுல இருந்து என்ன கொஸ்டின்ஸ் வந்து தொடர்ச்சியா பாருங்க. அந்த முதல் 150 பக்கத்துல இருந்து தான் எல்லா கேள்வியுமே இருக்கும். முதல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பேஜ் ஆரம்பிக்கிற முதல் பேஜ்லேயே ஒரு கொஸ்டின் இருக்கு பாருங்க, குரூப் 4 கொஸ்டின். இதுல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரீன் கலர்ல கொடுத்துருக்கிறது எல்லாமே குரூப் 4ல கேட்ட கொஸ்டின், ஆரஞ்சு கலர்ல ஹைலைட் பண்ணிருக்கிறது எல்லாமே அந்த ஆசிரியர் நியமன தேர்வுல கேட்ட கொஸ்டின். இப்போ ரெண்டாவது பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேக்கிழாரின் பெரிய புராணம் அப்படின்றது வந்து குரூப் 4ல பொறுத்துக்களை கொடுத்துருந்தாங்க. ரெண்டாவது இருக்கக்கூடிய அந்த கட்டுரை அது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ல கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 கொஸ்டின். அடுத்தடுத்த பக்கங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், 10 பக்கத்துக்குள்ள இது வரைக்கும் 4 கேள்வி பார்த்துட்டோம். அதுக்கடுத்து 11வது பக்கத்துல இந்த கேள்வி குரூப் 4. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 12வது பக்கத்துல, 12 கிடையாது, ஆமாம் 13வது பக்கத்துல இந்த கேள்வி வந்து செகண்ட் கிரேட் டீச்சர் நியமன தேர்வு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 14வது பக்கம் அடுத்தடுத்த பக்கம் இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4லையும் கேட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் செகண்ட் கிரேட் டீச்சர் நியமன தேர்வுலையும் கேட்டிருந்தாங்க. அதனால தான் ஆரஞ்சுலையும் கொடுத்துருப்பேன், கிரீன்லையும் கொடுத்துருப்பேன். 14வது பக்கம். அதே மாதிரி இந்த கேள்வி 14வது பக்கத்துல இன்னொரு கேள்வி, அப்துல் நேற்று வந்தான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர் நியமன தேர்வு ஆரஞ்சு கலர்ல கொடுத்த எல்லாமே ஆசிரியர் நியமன தேர்வு. அந்த ஆரஞ்சு கலர் எல்லாமே ஆசிரியர் நியமன தேர்வு, கிரீன் கலர் எல்லாமே குரூப் 4 கொஸ்டின். அதே மாதிரி இந்த பாருங்க, மாற்று மின் என்னுடைய ஆசிரியர் கேட்டிருந்தாங்க குரூப் 4, இது வந்து ஆசிரியர் தேர்வு. அடுத்த பக்கம் பாருங்க, 17வது பக்கம். இது வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 15 கேள்விகள் வரைக்கும் வந்துருச்சு 17 பக்கத்துக்குள்ளேயே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பல மொழிகள், இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4ல கேட்ட கொஸ்டின். அடுத்து வந்து பாருங்க 22வது பக்கம் தொடர்ச்சியா மொதல் 22 பக்கத்துல எத்தனை கேள்வி வரைக்கும் பார்த்துருக்கோம், நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து குரூப் 4ல பொறுத்துகளில் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 26வது பக்கத்துல இது 2 கேள்வி. 26வது பக்கத்துல இருந்து மட்டுமே செகண்ட் கிரேட் டீச்சர் நியமன தேர்வுல 2 கேள்வி கேட்டிருந்தாங்க. ஒன்னு இந்த 10 வயதிற்குள்ளாக வள்ளலார், இது வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துகளில் கொடுத்துருந்தாங்க. பல மன்று, இது வந்து பொறுத்துக 2 கேள்வி. இது வந்து ஆரஞ்சு கலர் இருக்குது, செகண்ட் கிரேட் டீச்சர் எக்ஸாம். அடுத்து வந்து பாருங்க 30வது பக்கத்துல ஒரு கேள்வி குரூப் 4. 31வது பக்கத்துல இந்த ஒரு கேள்வியிலிருந்து மட்டுமே 2 கேள்வி கேட்டிருந்தாங்க குரூப் 4ல. 31வது பக்கம். இது வரைக்கும் நம்ம 20 கேள்வியை தாண்டி பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 32, 33, 34ல 37வது பக்கம் பாருங்க, 2 கேள்வி குரு இந்த ஆசிரியர் நியமன தேர்வுல 37வது பக்கத்துல இருந்து 2 கேள்வி, கடிகமல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூடிய பூ சூடருக்கு நாஞ்சில் நாடன்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 41வது பக்கம், இதுல இருந்து 2 கேள்வி, குரூப் 4ல 2 கேள்வி. என்ன தேவையோ அதை ஃபுல்லாக நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். 6வதுல இருந்து 12வது வரைக்கும் 10,000 கொஸ்டின், 15,000 கொஸ்டின் அந்த மாதிரிலாம் கொடுக்கல. 3700 கொஸ்டின் தான். என்ன தேவையோ அது எல்லாமே இருக்கும். ஒரு கொஸ்டினை வாசிச்சிங்க அப்படின்னாலே, இந்த கேள்வியெல்லாம் பாருங்க, ஒரு கொஸ்டினை வாசிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கேள்விக்கான விடை கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 48, 49ல இல்லை, 50ல இல்லை, 51 இனிமேல் வரும். இனிமேல் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்ல கண்டிப்பாக இருந்தெல்லாம் வரும். அடுத்து 51வது பக்கத்துல இமிழிசை என்பது இலக்கண குறிப்பு, குரூப் 4 கொஸ்டின். அடுத்து 52ல கிடையாது. 53ல உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் நிறுவி, இது ஆசிரியர் நியமன தேர்வுல ஸ்கோரிங் பேப்பர்ல இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 54வது பக்கத்துல 126வது கொஸ்டின், இது வந்து பொறுத்து கூற்று வடிவத்துல குரூப் 4. 56ல கிடையாது, 57, 58ல பாருங்க திருச்சிராப்பள்ளிக்கு அருகே, இது குரூப் 4. 58வது பக்கத்துல ஒரு கேள்வியா, 59வது பக்கத்துல இருந்து ஆசிரியர் நியமன தேர்வுல 3 கொஸ்டின், 1 இங்கே ஒரு 2, 3 கொஸ்டின். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 60வது பக்கத்துல இல்லை, 61வது பக்கத்துல இல்லை, 62, 63 இல்லை, 64 இல்லை, 65வது பக்கத்துல இருந்து ஒரு கேள்வி. சரிங்களா? இது செகண்ட் கிரேடு, ஆரஞ்சு கலர்ல கொடுத்தது ஆசிரியர் தேர்வு. 66வது பக்கத்துல ஒரு கேள்வி. 67வது பக்கத்துல இந்த ஒரே கேள்வியிலிருந்து மட்டுமே குரூப் 4ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, தினத்தந்தியில வேலை பார்த்ததை வச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் புயலிலே ஒரு தோணி, செகண்ட் கிரேட் ஆசிரியர் நியமன தேர்வுல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அடுத்த பக்கம் பாருங்க, 68வது பக்கத்திலிருந்து 3 கேள்வி வந்திருக்கு. ஒன்னு குரூப் 4ல 2 கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 கேள்வி தான், 2, அதாவது இந்த கம்பராமாயணம் கேள்வி 1, இது 1, 2 கேள்வி 68வது பக்கம். 69வது பக்கத்திலிருந்து செகண்ட் கிரேட் டீச்சருக்கு வந்து 1, 2, குரூப் 4ல வந்து 1, 2. சரிங்களா? 4 கேள்வி இந்த ஒரு பக்கத்துல இருந்து மட்டுமே இந்த 2 எக்ஸாம்லையும் 4 கேள்வி. அடுத்த கேள்வியில இல்லை, 71 இல்லை, 72வது பக்கத்துல ஒரு கேள்வி செகண்ட் கிரேட் டீச்சர்ல. அடுத்து பாருங்க 73, 74, 5வது பக்கத்துல ஒரு கேள்வி செகண்ட் கிரேட் டீச்சருக்கு ஒரு கேள்வி, குரூப் 4க்கு ஒரு கேள்வி. 76ல குரூப் 4 கேள்வி. 78ல செகண்ட் கிரேட் டீச்சருக்கு 2 கேள்வி. இந்த கேள்வியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த மாதிரி இது தமிழ் ஸ்கூல் புக்கில் வந்து கண்டென்ட்டாக தான் இருக்கு, நம்ம கொடுத்துருக்கிற ஆப்ஷன் மாதிரியே கொடுத்துருந்தாங்க. அடுத்து 79வது பக்கத்துல ஒரு கேள்வி, 80வது பக்கத்துல ஒரு கேள்வி ஆசிரியர் நியமன தேர்வு. 82வது பக்கத்துல ஒரு கேள்வி ஆசிரியர் நியமன தேர்வு பொறுத்துக்க கொடுத்துருந்தாங்க. பொறுத்து கிடையாது, பொருந்தாதை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இது அடுத்து பார்த்தீங்கன்னா 84 இல்லை, 85ல குரூப் 4ல ஒரு கேள்வி, 88ல கிடையாது, 89ல குரூப் 4 கேள்வி, 90ல குரூப் 4ல ஒரு கேள்வி, குரூப் 4ல ஒரு கேள்வி, ஆசிரியர் நியமன தேர்வுல ஒரு கேள்வி. 91ல ஆசிரியர் நியமன தேர்வுல இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க பொறுத்துகளை, குரூப் 4ல இந்த கேள்வி பொறுத்துகளை கொடுத்திருந்தாங்க. இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4, இதெல்லாம் தரமான கேள்வி, யாருமே இந்த மாதிரி டெஸ்ட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்கவே மாட்டாங்க. 95வது பக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா 96வது பக்கம். 96வது பக்கத்துல செகண்ட் கிரேட் டீச்சர் நம்ம கொடுத்துருக்கிற மாதிரி அப்படியே கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 98வது பக்கம் ஒரு கொஸ்டின் முத்துக்குமாரசாமி, இது பொறுத்துக. 99வது பக்கம், 100வது பக்கம் 1, 2, அதாவது குரூப் 4க்கு 2 கேள்வி, ஆசிரியர் நியமன தேர்வுக்கு இது பொறுத்துகளை கொடுத்துருந்தாங்க 2, இது ஒரு பொறுத்து ஆசிரியர் நியமன தேர்வுல. 102வது பக்கம் இது பொறுத்துக. அப்போ முதல் 102 பக்கத்திலேயே ஃபுல்லாக கட்டினேன் நான், எதுக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 106வது பக்கம், இது 107வது பக்கம் குரூப் 4ல நம்ம.